வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலாவும் பூரியும் தாங்க செய்ய போகிறோம். என்னோடய பசங்க ஸ்கூல் விட்டு வந்தாங்க, சாப்பாடு இருந்துச்சு, சாப்பிட்டாங்க. அம்மா எனக்கு நைட்டுக்கு ஏதாவது டிஃபன் ஐட்டம் செஞ்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. அதே முக்கியமாக பூரி தான் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் சரி ஓகே அதை செய்யலான்னு முடிவு பண்ணிட்டோம். இப்போ தான் ஹோம்ஒர்க்லாம் முடித்தாங்க. சரி ஓகே நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிச்சனுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து வீடியோ எதுவுமே தோட்டத்தில் எடுத்து போடலை. அதுக்கு என்ன மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா பயங்கர மழை. நாளைக்கு நாங்கள் தோட்டத்துக்கு போவோம். நான் போய் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். எங்கள் தோட்டம் பார்த்திங்கன்னா களிமண் காடு. அப்படியே சதசதன்னு கால் உள்ளே இறங்கும், எடுக்கவே முடியாது. மாவுல பதிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் நாங்கள் இன்றைக்கும் தோட்டத்துக்கு போகலை. நாளைக்கு பசங்களுக்கு சண்டே லீவுன்றனால நாளைக்கு கண்டிப்பாக நாங்கள் தோட்டத்துக்கு போவோம். நான் போய் வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால் சரி இன்றைக்கும் வீட்லேயே ஏதாவது செஞ்சிடலாம் அப்படின்னு பார்த்தோம். ஏர்லியாக வீடியோ எடுக்கணும்னு பார்த்தா பசங்க ஸ்கூல் கிளம்புற டைம், அந்த டைமில் நம்ம வந்து சமைக்கிறதெல்லாம் வீடியோ எடுக்க முடியாது. ஸ்பெஷலாகவும் எதுவும் செய்யலை. எப்பயுமே பூரி மசாலா செய்யணும் அப்படின்னா அந்த உருளைக்கிழங்கு வந்து பேபி பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க, குட்டி குட்டியாக இருக்கா தான் வாங்குவேன். அதனால் நம்ம குக்கரில் வந்து அவிச்சு முதல்ல எடுத்துக்கலாம். அதுக்கு அப்படியே நம்ம போட்டோம்னா உருளைக்கிழங்குல உப்பு நல்லா சாராது. ஏன்னா நம்ம மசால் பண்ணும்போது நம்ம உப்பு போட்டாலும் கிழங்குலேன்னு தனியாக உப்பு பிடிக்கணும். அதனால தான் உருளைக்கிழங்கு ரெண்டு ரெண்டாக நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ வந்து எந்த பொருளுமே நான் அதிகமாக கல் உப்பு தாங்க சேர்ப்பேன். லாஸ்ட்டாக ஃபைனல் டேஸ்ட்டு பார்க்கும்போது ஏதாவது பத்தலைனா மட்டும்தான் தூள் உப்பு சேர்ப்பேன். மற்றபடி கல் உப்பு போட்டு சமைச்சாதான் அந்த பொருளுமே ருசியாக இருக்கும். அதனால் நம்ம தேவையான அளவுக்கு இப்போ கொஞ்சம் கல் உப்பு போட்டாச்சு. உருளைக்கிழங்கு முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். கிழங்கு முங்குற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி ஊற்றினோம்னா போதும். இப்போ முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ உப்பும் தேவையான அளவு போட்டாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் போட்டு நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ நம்ம நல்லா ஒரு தடவை கிழங்க கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம் குக்கரை. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சு விசில் போட்டாச்சு. இப்போ கிழங்கு நல்லா வேகட்டும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சாச்சு. நம்ம அதுக்குள்ளே மாவு எப்படி பிணையிறதுன்னு பார்த்துக்கலாம். இன்றைக்கி சந்து குட்டிக்கு பிடிச்ச நம்ம பூரி பண்ணுறோம்.
திரும்பி நல்லா பசஞ்சுக்கலாம்.
ஆமாம்,
மாவு சாஃப்டாக வர்றது எப்படின்றத மட்டும் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருங்க.
ஒரு வே மேட்ரு இல்லை. இது இன்க்ரீடியன்ஸ் ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தான். சரியா?
ஆமாங்க, இப்போ அதான.
சால்ட்டு போடுற, சால்ட்டு கரெக்டான போட்டுட்டு கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு.
ஆமா, ஆயிட்டு போட்டு நல்லா திரும்பி நல்லா பசஞ்சு கொடுங்க.
Excuse me.
உருளைக்கிழங்கு குக்கரில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் ஊற்றி பிணையிறது சுடுதண்ணியாங்க?
ஆமாம், லைட்டாக.
வெது வெதுப்பாக வச்சு ஊற்றணும் அப்படி தானே?
ஆமாம், அது இது வச்சு ஊற்றணும். ரெண்டாவது இன்னொரு மேட்ரு என்னென்னா, நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிடணும். திப்பி திப்பியாக வரும் தெரியுமா? ஒரு டைம் திப்பி திப்பியாக வரும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு பிணைஞ்சோம்னாவே போதும். பூரிக்கு வந்து ரவா மிக்ஸ் பண்ணுவாங்கம்மா,
எதுக்காக?
கொஞ்சம் கிறிஸ்பினஸ் கிடைக்கும்,
ஓ, அந்த புஃபுன்னு வந்து திருப்பி அமுங்காமல் இருக்கிறதுக்காண்டியா?
அமுங்காமல் இருக்கிறதுக்காண்டி.
ஓ
ஒரு கடையில் ஒரு கடையில் போய் பூரி சாப்பிட்டோம் காலையில், சுத்தியால வச்சு உடைக்கிற மாதிரி இருந்துச்சு.
ஓ, அப்போ இனிமேல் ஹோட்டலுக்கு சாப்பிட போனோன்னா ஒரு உளியும் கையில் சுற்றியெல்லாம் கொண்டு போயிடணும்.
ஆமாம், மாவு என்ன சேம் இதே தான்.
தெரியல. அப்புறம் ஏன் அவங்களுக்கு மட்டும்?
ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துல மைதா மாவு நிறையா சேர்த்துக்குவாங்க.
ஓ
ஒரு மாதிரி ஜவ்வு மாதிரி ஒவ்வொரு இடத்துல பிக்க முடியாது தெரியுமா?
ஆமாம் ஆமாம், ஜவ்வு மாதிரி இருந்திருக்கு.
அதில் மைதா மாவு நிறையா சேர்த்துருவாங்க. இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிறதுல வந்து ரவை சேர்த்துருவாங்க.
ஓ, அப்போ அந்த உடைக்க முடியாமல் அப்படியே உருண்டையாக உலக உருண்டை மாதிரி இருக்குது. அதில் என்ன சேர்த்துருப்பாங்க?
அதெல்லாம் ரவை அரிசி மாவாக கூட இருக்கலாம்.
அரிசி மாவு.
ஆமாம்,
ஆ எஸ், அரிசி மாவாக இருந்தால் அந்த மாதிரி அப்படியே நிற்கும், முறுக்கு நின்ன மாதிரி, முறுக்கு மாதிரி தான் இருந்துச்சு அந்த பூரி நம்ம சாப்பிடும்போது.
அது முறுக்கே தான் அது. ஆமாம்,
எப்பா என்னப்பா டிஷர்ட் இல்லாமல் வந்து நிற்கிற? போப்பா மேலே பனியன் போட்டு வாப்பா, வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம் தெரியலையா?
அட போங்கப்பா, நாங்களாம் கெத்து.
அம்மா இப்போ பிணைஞ்சிட்டிங்களா? போதுமா இந்த அளவுக்கு பிணைஞ்சது?
போதும் தா, போதும். ஒரு துணியை போட்டு மூடி வச்சுருந்தா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்துட்டு திருப்பி ஒரு மாதிரி மாலிஷ் பண்ணணும்.
ஓகே. மாலிஷ்னா?
மாலிஷ்னா திருப்பி பிணையணும்.
ஓ
சாஃப்டாக நல்லா அந்த மாவு வந்து ஒரு மாதிரி சைனிங்காக ஆகிற மாதிரி பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் உருண்டை போட்டு தேய்ச்சி போட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓ அப்பயே தேய்ச்சி அப்படியே நம்ம போட்டுக்கலாம் எண்ணெயில்.
அப்போ தேய்ச்சி அப்படியே போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ உருளைக்கிழங்கு நல்லா பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. அதை நல்லா உரித்து மசியல் மாதிரி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
எப்படி ரெடி பண்ணுறாங்க? எல்லாரும் ரெடி பண்ணுற மாதிரி தான் ரெடி பண்ணுறோம்.
கடுகு போட்டாச்சு, சோம்பும் போட்டாச்சு. அது எதுக்கு இந்த பட்டைலாம் சேர்த்துக்கணும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வாடையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க, அதுக்காக.
அது போட்டால் கொஞ்சம் வாடையாக இருக்கும்.
இப்போ கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்து பச்சை மிளகாய் போட்டுக்கிறோம் தேவையான அளவு. அப்படியே வெங்காயம் போட்டுக்கலாம். ஏன்னா பச்சை மிளகா ரொம்ப வதங்க தேவையில்லை, இல்லைன்னா காரம் அதிகமாக இருக்கும். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம், அப்போ தான் வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கும். வெங்காயம் நல்லா வதங்கினால அடுத்து நம்ம தக்காளி போட்டுட்டோம். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், அப்போ தான் வந்து மசால் பார்க்குறதுக்கே கொஞ்சம் நல்லா அப்படியே ஒரு எல்லோயிஷாக இருக்கும். எண்ணெயிலே போடலாமாங்க மஞ்சத்தூளை?
ம்
நான்லாம் என்ன பண்ணுவேன்னா கிழங்கெல்லாம் போட்டு தண்ணிலாம் தேவையான அளவு ஊற்றுனதுக்கு அப்புறம் தான் மஞ்சத்தூள் போடுவேன். தக்காளியும் வதங்கினால நம்ம கிழங்கையும் சேர்த்து அதில் போட்டு நல்லா கிண்டிடுவோம்.
ஏன் நம்ம உருளைக்கிழங்கு கட் பண்ணி போடக்கூடாதாங்க? எதுக்கு பிணைஞ்சு போடுறீங்க?
தண்ணி ஊற்றுறோம் இல்லையா, கொஞ்சம் குழம்பு மாதிரி வரணும்ல.
ஓ
அப்படி வரணும்னு அப்படின்னா கொஞ்சம் மேஷ் பண்ணி போட்டீங்கன்னா எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் திக்காகும். இதில் க்ரீன் பீஸ் இருந்தால் க்ரீன் பீஸ் இருக்குல்ல, அது போடலாம் அது போடலாம்.
ஆமாம், அந்த பயிரெலாம் போடலாம்.
கொஞ்சம் சின்ன சின்னதாக கேரட்டை வெட்டி போடலாம்,
ஓ
வெட்டி போடலாம், இது போடலாம். அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் இருந்துச்சுன்னா சாஃப்ட் வெஜிடபிள்ஸ் சொல்லுவாங்க, அது மாதிரி இருக்கிறத போட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஓகே, இவ்வளோ தான் தண்ணி அளவு போதும் இல்லைங்க? இதுவே நல்லா குழ குழன்னு ஆயிடுமா?
இதுவே நல்லா திக்காயிரும், இன்னும் தண்ணி கூட போடலாம். அவ்வளோதான். கொதிச்சோன்னா என்ன ஆகும்னா உருளைக்கிழங்கு தனியாக அந்த பிச்சு விட்டோம் இல்லையா, அதெல்லாம் போட்டால் திக்காயிடும்.
ஆமாம்.
திக்காக போகும்போது கொஞ்சோண்டு கொத்தமல்லி மேலே சின்னதாக கட் பண்ணி போட்டு இறக்கிட வேண்டியதுதான்.
இப்போ மறுபடியும் மாவை எடுத்து அப்படியே பிணைஞ்சு விட்றீங்களா?
அது அப்படியே கொஞ்சம் சைனிங் பண்ணணும். சைனிங் பண்ணோம்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்.
ஓ, மாவு ஒட்டவே இல்லை. நம்ம எண்ணெய் போட்டனாலயா?
கரெக்டான தண்ணி போட்டோம்னா என்னன்னு இல்லை, ஒட்டாது.
ஆஹா, ஆமாம், கிழங்கெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு, ஃபுல்லாக கொல கொலன்னு வந்துடுச்சு. ஓகே, இப்போ பூரி மசாலா ரெடி.
அதில் நிறையா பேர் அந்த மாவை கரைச்சி விட்றது இதெல்லாம் பண்ணுவாங்க.
ஆமாம்,
கடல மாவு அரிசி மாவுன்னு ஹோட்டல்ஸில் நடக்கும் நிறையா. இங்கே அதெல்லாம் பண்ண முடியாது.
அவங்க அதிக குவான்டிட்டிக்காண்டி இப்படி பண்ணுவாங்க.
அதிக குவான்டிட்டி ப்ளஸ்ஸு திக்னஸ்ஸு இந்த அதெல்லாம் பண்ணுவாங்க. அது பிள்ளைங்களுக்குலாம் அது டைஜஸ்ட் ஆகாது. வயிறு ஏதாவது வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடும். ஆமாம், பூரி ரெடி ஆயிடுச்சு.
எண்ணெய் எண்ணெய் காஞ்சிருச்சுங்களா? ஓகே, தேய்ச்சாச்சு. ஒன்று போட்டு எடுத்துருவோமா?
ம்
ஓகே.
அது
ஆஹா, சொன்ன மாதிரியே பூரி நல்லா பஃப்னு வந்துருச்சு. எதுக்கு எண்ணெய் மோந்து மோந்து ஊற்றுறீங்க?
மேலே இருக்கிற குக் ஆகணும் இல்லையா, ஒரு மாதிரி பஃப்னு வரும் அப்படின்னா தான்.
ஓ,
இது சட்டி சின்ன சட்டி, பெரிய சட்டி போட்டோன்னா ஒரு இதில் ஒரு ஒரு அமுக்கு அமுக்கி மேலே தூக்கணுன்னா அப்படியே ஃபுல்லாக இதாயிரும்.
நான் செக்கப்காண்டி தான் அடுத்த பூரியும் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா பூரியுமே ஒரே மாதிரி பஃப்னு வருதா அப்படின்றதுக்காண்டி.
உன் உன் ஃபாலோவர்ஸு ஒவ்வொரு பூரியுமே பார்த்துட்டு இருக்க போகிறாங்க.
இல்லை நம்ம ஒரு பூரி மட்டும்தான் அப்படி போட்டு காமிச்சு நினச்சிடக்கூடாதுல்ல, ஏதாவது ஒன்று வந்திருக்கும் அதை காமிக்கிறாங்கன்னு சொல்லிடுவாங்கல்ல, அதுக்காக வேண்டி தான்.
சொன்னாப்புல என்ன ஆக போகுது?
ஓகே நண்பர்களே, பூரி கிழங்கு ரெடி ஆயிடுச்சு, பூரியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக அந்த வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.